Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலர் இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சு, மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். Swiss Tamil டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். சுவிட்சர்லாந்தில் மேலும் புயல் தாக்கம் ஏற்படலாம், வெளியான தகவல். சுவிட்சர்லாந்தில் வெள்ள அனர்த்தங்களின் போது ஏற்பட்ட சேதங்கள் சீர் செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் எதிர்காலத்தில் மேலும் 2 சுவிஸ் பிராந்தியங்கள் வெள்ளத்தில் மூழ்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இம்முறை 40 முதல் 60 மில்லிமீட்டர் இடியுடன் கூடிய மழை பெர்னிஸ் ஓபர்லேண்ட் மற்றும் அபான்சில் பகுதியில் உள்ள ஆல்ப்ஸ்டீன் பகுதியை தாக்கும் என வானிலை ஆய்வாளர் மைக்கேல் ஐச்மன் தெரிவித்துள்ளார். பொதுவாக இந்த அளவு மழை சிக்கலாக இருக்காது என்றாலும் கடந்த சில நாட்களில் மழை நீர் ஏற்கனவே பல இடங்களில் நிரம்பியிருப்பதால் நிலைமைகள் மேலும் மோசமடையலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சுவிஸில் மின்சார கட்டணங்கள் குறைய வாய்ப்புள்ளதாக அறிவிப்பு. சுவிஸில் அடுத்த ஆண்டு மின்சார கட்டணங்கள் குறையும் என பெரும்பாலான மின்சார நிறுவனங்கள் எதிர்பார்க்கின்றன. ஐரோப்பிய மின்சார சந்தைகளில் விலைகள் தளர்த்தப்படுவதால் உள்நாட்டு மின்சார கட்டணங்கள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸ் மின்சார நிறுவனங்களின் சங்கம் மின்சாரம் வழங்கும் உறுப்பினர்களுக்கிடையே நடத்திய கருத்து கணிப்பில் பங்கேற்ற 83 பேரில் 75 பேர் 2025ஆம் ஆண்டிற்கான மின்சார விலையை கண்டிப்பாக அல்லது குறைப்பதாக கூறியுள்ளனர். 52 எரிசக்தி விநியோக நிறுவனங்களின் கட்டண தகவல்களின் பிரகாரம் சுவிஸ் விநியோகத்தில் சுமார் 35% உள்ள மின்சார அடுப்பு டம்பிள் ட்ராயர் கொண்ட 4 முதல் 5 அறைகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு H4 வீட்டு வாடிக்கையாளர்களுக்கான அடுத்த ஆண்டு மின்சார கட்டணங்கள் சராசரியாக 8% குறையும். மின்சார அடுப்புகளுடன் கூடிய 4 முதல் 5 அறைகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை உள்ளடக்கிய H2 வீட்டு வாடிக்கையாளர்களுக்கான கட்டணங்கள் சராசரியாக 10% குறையும். நடுத்தர மற்றும் பெரிய நிறுவன வாடிக்கையாளர்களுக்கான கட்டணங்களும் சராசரியாக 8 முதல் 9% வரை குறையும். சுவிட்சர்லாந்தில் ஜூன் மாதத்தில் வேலையின்மை விகிதம் அதிகரிப்பு.
சுவிட்சர்லாந்தில் இந்த ஆண்டு ஜூன் மாத இறுதியில் பிராந்திய வேலைவாய்ப்பு மையங்களில் 1,04,518 பேர் வேலையில்லாமல் பதிவு செய்துள்ளதாக பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் அறிவித்தது. இந்த எண்ணிக்கை மே மாதத்தை விட 947 குறைவாகும். ஆனால் முந்தைய ஆண்டை விட கிட்டத்தட்ட 20,000 பேர் அதிகமாகும். ஜூன் 2023 வேலையின்மை விகிதம் இன்னும் 1.9% இருந்தது. ஆனால் இவ்வாண்டு ஜூன் மாதத்தில் வேலையின்மை விகிதம் 2.3% காணப்படுகிறது. மேலும் இவ்வாண்டு 15 தொடக்கம் 24 வயதுக்குட்பட்ட இளைஞர்களின் வேலையின்மை விகிதமானது ஜூன் மாதத்தில் 8,948 பேராக உயர்ந்துள்ளது. அதேவேளை 50 தொடக்கம் 64க்கு இடைப்பட்ட வயதுடைய வேலையில்லாதவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட 321 குறைந்து 29,565 பதிவாகியுள்ளது. ஜூன் மாதத்தில் சுவிட்சர்லாந்தில் குறைவான மக்கள் வேலைவாய்ப்பு மையங்களில் வேலை தேடுகின்றனர். மொத்தம் 1,74,964 வேலை தேடுபவர்கள் அங்கு பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இது முந்தைய மாதத்துடன் ஒப்பிடும்போது 1,458 குறைவு என்பதும் முந்தைய ஆண்டோடு ஒப்பிடுகையில் இந்த எண்ணிக்கை 24,346 பேர் அதிகரித்துள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஷப்ஹவுசன் பகுதியில் கத்தியை காட்டி மிரட்டிய நபர் கைது. கடந்த செவ்வாய்க்கிழமை ஷப்ஹவுசன் ரயில் நிலையத்தில் கத்தியோடு தொடர்புடைய குற்ற சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதில் ஒருவர் லேசான காயமடைந்தார். மற்றொரு நபர் பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருந்தது. குறித்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3 மணியளவில் ஷப்ஹவுசன் ரயில் நிலையத்தில் பலருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அங்கிருந்தவர்களில் ஒருவரை 19 வயது இளைஞன் கத்தியை காட்டி மிரட்டினான். பின்னர் பேருந்தில் காத்திருந்த அவர் பேருந்தை விட்டு வெளியேறியதும் குறித்த 19 வயது இளைஞனை வழிப்போக்கர்கள் நிராயுதபாணியாக்கி தரையில் தள்ளினர். பின்னர் ஷப்ஹவுசன் காவல்துறையின் எச்சரிக்கை ரோந்து மூலம் அவர் கைதானார். இந்த சம்பவத்தில் அவ்வழியாக சென்றவர்களில் ஒருவருக்கு லேசான காயம் ஏற்பட்டதால் அவரை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பரிசோதிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. முதற்கட்ட விசாரணைகளின் போது தாக்குதல் நடத்தியவர் மது மற்றும் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர் என்பது தெரிய வந்துள்ளது. சுவிஸிலிருந்து இத்தாலி சென்ற வேன் பயங்கர விபத்து, ஒருவர் பலி. சுவிட்சர்லாந்திலிருந்து இத்தாலிக்கு சுற்றுலா பயணிகளோடு சென்ற வேன் புதனன்று பயங்கர விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 44 வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்தார். மேலும் 6 பேர் காயமடைந்துள்ளதோடு அவர்களில் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இத்தாலியின் A14 நெடுஞ்சாலையில் பாரியின் புறநகரில் பெட்ரிட்டோ அருகே குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்து ஏற்பட்ட வெள்ளை நிற வேனில் சுவிட்சர்லாந்திலிருந்து சென்ற 7 பயணிகள் இருந்ததாகவும் அவர்கள் பெரும்பாலும் குடும்ப உறுப்பினர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் விபத்தில் 44 வயதுடைய தாயே உயிரிழந்தார். பாதிக்கப்பட்டவரின் 3 குழந்தைகள் 15 மற்றும் 13 வயதுடைய சிறுவர்களும் 7 வயது சிறுமியும் அடங்குவர். அவர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளதோடு அவர்களோடு பயணித்த 59 வயதுடையவரும் காயமடைந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். எனினும் 30 வயதுடைய ஒருவரும் 17 வயதுடைய இளைஞரும் படுகாயமடைந்துள்ளனர். அவர்கள் ஆபத்தான நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். விபத்து எப்படி நடந்தது என்பது இன்னும் சரியாக தெரியவில்லை. விபத்து பணியின் போது நெடுஞ்சாலை மூடப்பட்டு போக்குவரத்து திருப்பி விடப்பட்டிருந்தது.
எச்சரிக்கை! கோப் நிறுவனத்தின் பெயரில் மின்னஞ்சல் மோசடி. சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய உணவுச் சங்கிலி நிறுவனமான கோப் நிறுவனத்தின் பெயரில் போலியான மின் அஞ்சல்கள் அனுப்பப்பட்டு இணைய மோசடி இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கோப் நிறுவனத்தின் சூப்பர் கார்டு என்ற வழங்கலை பயன்படுத்தி பலருக்கு போலியான மின்னஞ்சல் அனுப்பப்பட்டு உங்கள் சூப்பர் கார்டை புதுப்பிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்படுகிறது. அதில் பயனாளர்களின் பெயர், பிறந்த திகதி, தொலைபேசி இலக்கம் உட்பட தரவுகள் கேட்கப்பட்டு ஒரு இணைப்பை அழுத்தி புதுப்பிக்க வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது. அந்த இணைப்பு போலியான இணைப்புக்கு சென்றால் அங்கே உள்ளது கிரெடிட் கார்டு தகவல்கள் கேட்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. எனவே இவ்வாறான போலி மின்னஞ்சல்களை கிளிக் செய்ய வேண்டாம் என சுவிட்சர்லாந்து போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் அண்மை காலமாக இணைய மோசடிகள் பாரிய அளவில் இடம்பெறுகின்றன. சுவிட்சர்லாந்தின் குற்றத்தடுப்பு போலீசார் மற்றும் இணைய பாதுகாப்புக்கான மத்திய அலுவலகம் இது தொடர்பாக மக்களை அவதானமாக இருக்கும்படியும் கேட்டுள்ளன. இவ்வாறான போலி இணையதளங்கள் மற்றும் போலி மின்னஞ்சல்களை கிளிக் செய்யவோ அல்லது பதில் அளிக்கவோ வேண்டாம் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக சுவிஸ் கேபிள் கார் பொருளாதாரம் பாதிப்பு. கேபிள் கார் தொழில்துறையின் பொருளாதாரம் இந்த கோடை காலத்தில் பாதிக்கப்பட்டுள்ளது. அனைத்தும் அண்மையில் சுவிட்சர்லாந்தில் நிலவும் சீரற்ற மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் மிக குறைவான மக்கள் மலைகளுக்கு செல்கின்றனர். குறிப்பாக மத்திய சுவிட்சர்லாந்தில் உள்ள சில கேபிள் கார் சேவைகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தின் கேபிள் கார்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மத்திய சுவிஸ் கேபிள் கார்கள் வசந்த காலத்திலும் கோடையின் முதல் மாதங்களிலும் 7% குறைவான விருந்தினர்களை பதிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. சுற்றுலாத்துறைக்கு முக்கியத்துவம் இல்லாத மே மாதம் முந்தைய ஆண்டோடு ஒப்பிடுகையில் ஒப்பீட்டளவில் சிறப்பாகவே இருந்தது என்றும் குறித்த அறிக்கை கூறுகிறது. மறுபுறம் ஜூன் மாதம் தென்மலை பகுதிகளில் குளிர்ந்த வெப்பநிலை மற்றும் அதிக மழை அத்துடன் புயல்களால் பாதிக்கப்பட்டன. பொதுவாக ஜூன் மாதத்தில் மோசமான வானிலை காரணமாக பல சுற்றுலா பயணிகளை உள்நாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் பகல் பயணங்களில் இருந்தும் தடுத்தது. அதே நேரத்தில் தொலை தூரங்களிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகளின் வருகையும் குறைவடைந்துள்ளது என குறித்த நிறுவனம் கூறுகிறது. சூரிச்சில் 2,99,000 பிராங்குகளுக்கு ஏலம் போன ZH24 இலக்கத்தகடு. சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாகாணத்தில் வாகன இலக்கத்தகடு ஒன்று 2,99,000 பிராங்குகளுக்கு ஏலம் விடப்பட்டு புதிய சாதனையை படைத்தது. இதுவரை ஏலம் விடப்பட்ட அதிகூடிய விலையுள்ள இலக்கத்தகடு என்ற புதிய இடத்தை ZH24 என்ற இந்த இலக்கத்தகடு பிடித்துள்ளது. இதற்கு முன்னர் ஜுக் மாகாணத்தில் ZG10 என்ற இலக்கத்தகடே அதிகூடிய விலைக்கு ஏலம் விடப்பட்டுள்ளது. இது கடந்த 2018 2,33,000 பிராங்குகளுக்கு ஏலம் விடப்பட்டது. இதற்கு முன்னரும் இவ்வாறு தனித்துவமான இலக்கத்தகடுகள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் மிகப்பெரிய தொகைக்கு ஏலம் விடப்பட்டன. சூரிச் மாகாணத்தில் ZH100 என்பது ஒரு கார் உரிமையாளருக்கு மிகவும் மதிப்புமிக்க உரிமத்தகடாகும். அவ்விலக்கம் 2022 2,26,000 பிராங்குகளுக்கு ஏலத்தில் வாங்கப்பட்டது. ZH50 என்ற இலக்கத்தகடு ஆகஸ்ட் 2023 2,02,000 பிராங்குகளுக்கு விற்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது ZH24 என்ற இலக்கத்தகடு அதிகூடிய விலைக்கு ஏலம் போயுள்ளது. இது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக ஏலத்தில் விட்டவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.
வாட் மாகாணத்தில் ATM இயந்திரம் வெடிக்க வைத்து கொள்ளை. வாட் கண்டோனில் உள்ள சபிக்னியில் இன்று அதிகாலை ATM இயந்திரத்தை வெடிக்க வைத்து அதிலிருந்த பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளது. இந்த வெடிப்பினால் குடியிருப்பு மற்றும் வணிக கட்டிடத்துக்கு பெரும் சேதம் ஏற்பட்டதாக கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். இதற்கு வெடிபொருள் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படுவதால் சுவிட்சர்லாந்தின் சட்டமா அதிபர் அலுவலகத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இதுவரை நாடு முழுவதும் 24 ATMகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டில் 32 இத்தகைய சம்பவங்கள் பதிவாகின. அண்மையில் குறிப்பாக எல்லைக்கு அருகிலுள்ள பகுதிகளில் ATMகள் தாக்கப்படுகின்றன. இதற்கு பதிலடியாக ATMகளின் எண்ணிக்கையை குறைப்பதாக நியூ சேட்டல் மற்றும் ஜூரா கண்டோனல் வங்கிகள் அறிவித்திருந்தன. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.